ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கதை கேட்கலாம் பை சுதா சுரேஷ் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். பேசிக்கொண்டிருப்பது நான் எழுத்தாளர் சுதா சுரேஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் நாம் பார்க்க போகிறது நானே வருவேனே கதையின் அடுத்த அத்தியாயம். கதைக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, வாங்க நாம் இப்போ கதைக்குள்ளே போகலாம். அத்தியாயம் முப்பத்தி மூன்று. ஷில்பா தன் கல்லூரி தோழி மதுவந்தியின் மொபைல் எண்ணிற்கு அழைப்பு கொடுத்துவிட்டு தன் அலைபேசியை காதில் வைத்தவாறு காத்திருந்தாள். மறுமனை மறுமுனையில் ரிங் சென்று கொண்டே இருந்தது. ஆனால் அழைப்பை ஏற்கவில்லை மதுவந்தி. முழு ரிங்கும் சென்ற பிறகு கட்டானது. அப்போது நேரம் மதியம் ஒரு மணி. இது அவளுக்கு அவளுக்கு லஞ்ச் நேரமாக தானே இருக்கும், ஏன் எடுக்க மாட்டேங்கிறா? ஒருவேளை நான் ரொம்ப நாளாக அவளுக்கு கால் பண்ணலைன்ற கோபமோ, அதனால தான் மது அட்டன் பண்ண மாட்டேங்கிறாளோ? சேச்சே, அப்படிலாம் இருக்காது. ஏதாவது வேலையாக இருந்திருப்பா ஹாஸ்பிட்டலில். சரி பார்ப்போம், ஒருவேளை என் மிஸ்டு கால் பார்த்துட்டு அவளே கூப்பிடுவா, வெயிட் பண்ணலாம். இல்லைன்னா கொஞ்ச நேரம் கழித்து கூட திரும்ப கூப்பிடலாம் என்று நினைத்து கொண்டாள் ஷில்பா. அவள் நினைத்து முடிப்பதற்குள் அவளுடைய அலைபேசி சத்தம் எழுப்பியது. மதுவந்தி தான் அழைத்திருந்தாள். வேகமாகவும் உற்சாகமாகவும் அழைப்பை ஏற்று காதினில் வைத்தாள். வெகு நாள் கழித்து தன் தோழியிடம் பேசப்போகிறோம் என்கிற சந்தோஷம் ஒரு புறம், சூர்யாவும் இளங்கோவும் தனக்கு தந்திருந்த வேலையை விரைவாகவும் சரியாகவும் செய்து முடித்து தன்னவனை சந்தோஷப்படுத்த வேண்டும் என்கிற ஆர்வம் மற்றொரு புறம் என்று அவள் அவள் எல்லாம் கலந்த ஒரு மனநிலையில் இருந்தாள் ஷில்பா. ஹலோ மது, என்னடி அதிசயமாக இருக்கு? அதான் இன்னைக்கு காலையிலேருந்தே மேகம் கொஞ்சம் மோடமாகவே இருக்குதோ? ஏய் ஏய் ஏண்டி போதும் என்னை கலாச்சது. அப்புறம் என்னடி, நீ எல்லாம் ஒரு ஃப்ரெண்டா? என்கிட்ட கடைசியாக எப்போ பேசின, உனக்கு ஏதாவது ஞாபகம் இருக்கா? அது சரி, என்னை கேட்குறியே, மேடம் அங்கே என்ன பண்ணிட்டு இருந்தாங்களா அவ்வளவு நாளா? நீங்கள் கடைசியில் எப்போ பேசினீங்கன்னு உங்களுக்கு ஞாபகம் இருக்கா மேடம்? அது அது சரிடி, ரெண்டு பேருக்கும் சரியாக போச்சு விடு. சரி சொல்லு, எப்படி இருக்க? ம் இப்போ வந்தியா வழிக்கு? நான் நல்ல நல்லா இருக்கேன்டி, நீ எப்படி இருக்கே மது? நானும் சூப்பராக இருக்கேன் ஷில்பா. சொல்லு, அதிசயமாக திடீர்னு இன்னைக்கு அதுவும் ஒர்க்கிங் டே அன்னைக்கு ஃபோன் பண்ணியிருக்க, என்னடி விஷயம்? ஆமாடி, நீ அப்புறம் விஷால் வீட்டுக்கு போனியா மது? அவன்கிட்ட பேசினியா? எப்படி இருக்கான் அவன்? நான் போகவே இல்லை ஷில்பா. ஆனால் அவனை அன்னைக்கு ஹாஸ்பிட்டலில் ஒரு தடவை பார்த்தேன். குழந்தைக்கு தடுப்பூசி போடுறதுக்காக வந்திருந்தான். அப்புறம் ஒரு நாள் ரேஷன் கடையில் வச்சு பார்த்தேன். அப்போ பேசினதால் திரும்ப அவன் வீட்டுக்கு போகணும்னு எனக்கு தோணலை. அப்படியே போகிறதா இருந்தாலும் உன்னை கூப்பிட்டு இருக்க மா இருக்க மாட்டேனாடி. உன்னை விட்டுட்டு நான் மட்டும் எப்படி போவேன் சொல்லு? ஓ, இப்போ அவன் எப்படி இருக்கான்? இனியா போன ஷாக்ல இருந்து கொஞ்சம் வெளியே வந்திருக்கானா?
இப்போ கொஞ்சம் பரவாயில்ல மாதிரி தான் தோணுது. ஆனால் ரொம்ப மெலிஞ்சிட்டாண்டி பாவம். குழந்த வேற இருக்காள்ல, வெளியே வந்து தானே ஆகணும் அந்த பிரச்சனையிலேருந்து. அதே வருத்தத்தில் இருந்தால் அவளை யார் பார்த்துப்பாங்க? எனக்கு அவனை பார்க்கணும் போல இருக்குடி மது. இனியா இறந்தப்ப போயிட்டு வந்ததோட சரி, அப்புறம் நான் அவனை பார்க்கவே இல்லை. ரெண்டு பேரும் சேர்ந்து அவன் வீட்டுக்கு போயிட்டு வருவோமா? வர்றியா நீ? அதனால் என்ன, வர்றேன்டி, போகலாம். சரி, எனக்கு இப்போ லேட்டாச்சு. டாக்டர் கூட லஞ்சு முடிச்சுட்டு இப்போ வந்துடுவார் அநேகமாக. நான் அதுக்குள்ளே அவர் அட்டன் பண்ண போகிற பேஷண்ட்ஸ் ரெண்டு பேர் வெயிட் பண்ணுறவங்க ஃபைலை எடுத்து வைக்கணும். ஸோ அப்புறம் பேசலாமா? சரி, எப்போ போகலான்னு சொல்லு. எனக்கு சண்டே கூட ஆஃப் டே தான் டியூட்டி இருக்குடி. இல்லைன்னா இந்த சண்டே வேணால் நான் லீவு போட்டுறேன். நீ காலையிலேயே என் வீட்டுக்கு வந்துரு. ரெண்டு பேரும் காலையில் ஃபுல்லாக பேசிகிட்டே இருக்கலாம். ஈவினிங் விஷால் வீட்டுக்கு போயிட்டு வரலாம். என்ன ஓகேயா? வர்றியா? சரிடி, கண்டிப்பாக வர்றேன். ஓகேடி, சண்டே அன்னைக்கு பார்க்கலாம். பாய். ம் பாய்டி. அழைப்பை அணைத்து விட்டு யோசிக்க ஆரம்பித்தாள் ஷில்பா. இன்னைக்கு டியூஸ்டே தான் ஆகுது. சண்டேக்கு இன்னும் நாலு நாள் இருக்குது. ஆனால் வேற வழி இல்லை. மதுக்கு சண்டே தானே வர முடியும் மதுவால். மற்ற நாளில் அவளுக்கு ஹாஸ்பிட்டல் போகணுமே. அதற்குள் மீண்டும் அழைப்பு வந்தது. மதுவந்தி தான் அழைத்திருந்தாள் மீண்டும். எதற்காக திரும்ப கூப்பிட்டிருக்கா என்று யோசித்து கொண்டே காதில் பொருத்தினாள். என்னடி? டி ஷில் டி ஷில்பா, ஒன்று சொல்ல மறந்துட்டேனா. ஆக்சுவலாக இன்னைக்கு நீ ஃபோன் பண்ணலைனாலும் நானே உன்னை கூப்பிட்டு இருப்பேன். ஏண்டி, என்ன விஷயம்? ஆனால் அது சஸ்பென்ஸ், இப்போ சொல்ல மாட்டேன். நீ வீட்டுக்கு வர்றப்ப தான் சொல்லுவேன். ஏண்டி லூசு, ஒரு விஷயம் இருக்குது உன்கிட்ட சொல்லணும். ஆனால் இதை அதை இப்போ சொல்ல மாட்டேன்னு சொல்கிறதுக்காகவா நீ திரும்ப கூப்பிட்ட? அட ஆமாண்டி, அதே தான். ஏண்டி மரகிற கலண்டுருச்சா உனக்கு? அப்படியே வச்சுக்கோடி. சண்டே மறக்காமல் வந்துரு, உனக்காக வெயிட் பண்ணிகிட்ருப்பேன் சொல்லிவிட்டு அழைப்பை துண்டித்திருந்தாள் மதுவந்தி. இவளுக்கு பைத்தியம்தான் பிடிச்சு போச்சு என்றபடி தலையில் த அடித்துக்கொண்டே சிரித்து கொண்டாள் ஷில்பா. அவள் எதிர்பார்த்து காத்திருந்த அந்த ஞாயிற்றுக்கிழமையும் வந்தது. ஷில்பா அன்று பரபரப்பாக இருந்தாள். மாலை விஷால் வீட்டுக்கு போய் அங்கு அவனிடம் என்ன பேச வேண்டும், எதை கேட்க வேண்டும் என்று மனதிற்குள்ளேயே ஒத்திகை பார்த்து கொண்டாள். அவனிடம் என்ன சொல்லி அவங்க என் மூணு பொரு மூணு பேருடன் ஃபோட்டோ கேட்பது என்பதுதான் அவளுக்கு ஒன்றும் புரியவில்லை. தேவையில்லாமல் எதுக்கு இவ நம்ம ஃபோட்டோவெல்லாம் கேட்குறா அப்படின்னு விஷால் நினச்சிட்டா என்ன பண்ணுறது? இல்லைன்னா ஒருவேளை எங்கள் ஃபோட்டோ உனக்கு எதுக்கு ஷில்பா அப்படின்னு கேட்டான்னா என்ன பதில் சொல்கிறது? சப்பா, தலையை உலுக்கி கொண்டாள். சரி, ரொம்ப யோசிக்க வேணாம், தலையே சுத்த ஆரம்பிச்சிரும் போல என்று நினைத்தபடி வேகமாக தயாரானாள்.
அன்று மதுவந்தி வீட்டுக்கு போகும் விஷயத்தை முதலிலேயே தன் தாய் தந்தையிடம் கூறி உத்தரவு வாங்கியிருந்தாள். காலையில் போய்விட்டு இரவுதான் வரப்போவதாக கூறியதும் முதலில் கொஞ்சம் யோசித்தார் அவளுடைய தாய் இந்துமதி. ஆனால் அவளுடைய தந்தை குணசேகரனோ, அதனால என்ன இந்து, போயிட்டு தான் வரட்டுமே என்று மனைவியிடம் கூறியதும் ஒத்துக்கொண்டார். மதுவந்தியின் தாயும் தந்தையும் வெளியூரில் இருக்கின்றனர். மதுவந்தி வேலைக்காக தான் மட்டும் தனியே வீடு எடுத்து இங்கு தங்கியிருக்கிறாள். அவ்வப்போது மகளுடன் வந்து சில நாட்கள் தங்கிவிட்டு செல்வார்கள் அவளுடைய பெற்றோர்கள். மற்ற நேரங்களில் மதுவந்தி தனியாகத்தான் இருப்பாள். காலை பத்து மணிக்கெல்லாம் மதுவந்தி வீட்டின் முன் நின்றிருந்தாள் ஷில்பா. அழைப்பு மணியை அடித்துவிட்டு காத்திருந்தாள். அவளுடைய வருகையை ஆவலுடன் எதிர்பார்த்திருந்த மதுவந்தி உடனே சென்று கதவை திறந்தாள். வாடி ஷில்பா, உற்சாகத்துடன் அவளை வரவேற்றாள். என்னடி, அப்பாவும் அம்மாவும் எப்போ வந்துட்டு போனாங்க? போன மாதம்தான் வந்தாங்கடி. ஒரு மாதம் தங்கியிருந்துட்டு தான் போனாங்க. இன்னைக்கு இப்போ இங்கே நாம் ரெண்டு பேர் மட்டும்தான் ஜாலியாக பேசிகிட்டு இருக்கலாம். லஞ்சு கூட வெளியே ஆர்டர் பண்ணிக்கலாம், சரியா? ஓகேடி, இவ்வளோ நாள் கதையை இன்னைக்கு பேசி தீர்த்துருவோம் நாம. ம் எஸ், வா உட்காரு. என்ன சாப்பிட்ற? இப்போ எதுவும் வேணாம், கொஞ்ச நேரம் போகட்டும். அது சரி, ஏதோ சஸ்பென்ஸ் இருக்குன்னு சொன்னியே, என்னடி அது? ம் இரு சொல்கிறேன், உனக்கு அது சர்ப்ரைஸாக தான் இருக்க போகுது. ரொம்ப பில்டப் கொடுக்காதடி, விஷயத்தை சொல்லு நீ. இருடி வர்றேன் என்று கூறிவிட்டு உள்ளே சென்ற மது வரும்போது கையில் எதையோ மறைத்தபடி கொண்டு வந்தாள். என்னடி இது? பின்னால் மறைத்து வைத்திருந்ததை எடுத்து அவள் முன் நீட்டினாள் மது. இந்தாடி, நெக்ஸ்ட் மந்த் எனக்கு மேரேஜ், நீ ஒரு வாரம் முன்னாடியே வந்துடணும், இந்தா இன்விடேஷன். இன்ப அதிர்ச்சியானாள் ஷில்பா. ஏ என்னடி இது, திடீர்னு கல்யாணம்னு சொல்கிற? முடி ஏண்டி முடிச்சிட்டு கூட சொல்லியிருக்கலாமே, நீ அதுக்குள்ளே சொல்லிட்ட. ஏய் சாரிடி ஷில்பா, திடீர்னு தான் முடிவாச்சு. சும்மா பார்க்க வர்றதா சொல்லிட்டு தான் வந்தாங்க. ஆனால் அவரோட அண்ணனும் அண்ணியும் ஃபாரின்லேருந்து வந்திருந்ததா சொல்லி அவங்களும் கூட வந்திருந்தாங்க. பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு அப்போவே நிச்சயம் மாதிரி சொல்லிட்டாங்கடி. கல்யாணத்துக்கு மொதல் நாள் என்கேஜ்மெண்ட் வச்சுக்கலான்னு சொன்னதால் உன்கிட்ட எதுவுமே சொல்ல முடியலை, சாரிடி. சரி சரி, எங்கே இருக்காரு உன் அவர், என்ன பண்ணுறாரு? ஐடியில் தாண்டி இருக்காரு, இங்கே இதே ஊரில் தான். ஸோ நான் எங்கேயும் போக தேவையில்லை, நான் என் வேலையையும் விட போகிறதில்லடி. இதே ஹாஸ்பிட்டலில் தான் கண்டினியூ பண்ண போகிறேன். எல்லாருக்குமே இதில் ஓகே தான். ம் சூப்பர்டி. மேரேஜும் இங்கே தான் வச்சுருக்காங்க. ஸோ நீ ஒரு வாரம் முன்னாடியே வந்துடணும், ஓகேயா? ஓகேடி, ஷியர். அப்புறம் ஓ மேட்ரு என்னாச்சு? ஏசி சார் என்ன சொல்கிறாரு? எப்போ கல்யாணம்? அவரோட தங்கச்சிக்கு முடிவாகணுண்டி, அப்புறம்தான். ஓ, ஈவினிங் விஷால் வீட்டுக்கு போ விஷால் வீட்டுக்கு போகிறப்ப அவனுக்கும் அப்படியே இன்விடேஷன் கொடுத்துட்டு வந்துடலாம். ஆமாம், ஆரியன் இப்போ எங்கே இருக்காண்டி? இன்னும் லண்டன்லேயேவா இருக்கான்? உனக்கு எதுவும் தெரியுமா அவனை பற்றி? எதிர்பாராமல் மது ஆரியனை பற்றி கேட்டதும் சட்டென்று என்ன சொல்வதென்று தெரியாமல் திகைத்தாள் ஷில்பா. என்னடி நான் பாட்டுக்கு கேட்டுட்ருக்கேன், நீ பாட்டுக்கு ஏதோ பேய் அடித்த மாதிரி முழிச்சிட்டு நின்றுட்டுருக்க. என்ன கேட்ட? ஆரியனை பற்றி ஏதாவது தகவல் தகவல் தெரியுமான்னு கேட்டேன். தெரியலடி, எனக்கு எதுவும் தெரியாது. ஷில்பா கூறிய பதிலில் அவளை ஒரு மாதிரியாக பார்த்தாள் மதுவந்தி. என்னடி, எதுக்கு இப்போ இவ்வளோ தடுமாறுற நீ? என்ன பிரச்சனை? ஏன் இப்படி இருக்க திடீர்னு? இவ்வளோ நேரம் நல்லா தானே இருந்த? எனக்கு என்னமோ ஆரியனை பற்றி பேசினப்பறந்தான் நீ இப்படி ஏதோ பயந்த மாதிரியா அப்படியும் தோணலை. எப்படியோ ஒரு மாதிரி ஆயிட்டடி ஷில்பா. ஏன் ஆரியனை நீ பாத்தியா? அவனால் எதுவும் பிரச்சனையா? என்னன்னு தான் சொல்லேன்டி. அது அது வந்து ஒருவேளை ஆரியனுக்கு ஏதாவது ஆயிடுச்சா? கேட்டுவிட்டு அவளுடைய பதிலை எதிர்பார்த்து அவள் முகத்தையே பார்த்தாள் மதுவந்தி. அத்தியாயம் முப்பத்தி நான்கு. மது அப்படி கேட்டவுடன் சட்டென்று சுதாரித்து கொண்டாள் ஷில்பா. ஏ என்னடி சொல்கிற? நீ ஆரியனை பற்றி கேட்டால் நான் ஏண்டி பதட்டமாக போகிறேன்? காலேஜ் டேஸ்க்கு அப்புறமா நான் அவனை பார்க்கவே இல்லை. ஏன் எனக்கு அவனை பற்றி சுத்தமாக ஞாபகமே இல்லடி. சொல்லப்போனால் நான் அவனை மறந்தே போயிட்டேன் தெரியுமா? அதான் நீ திடீர்னு கேட்டியா, நான் கொஞ்சம் யோசனைக்கு போயிட்டேன், வேற ஒன்றும் இல்லடி. ஷில்பாவுக்கு தான் கூறுவதை மது நம்புவாளோ இல்லையோ என்று இருந்தது. கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும் இவகிட்ட. நானே ஏதாவது செஞ்சு காட்டி கொடுத்துருவேன் போலையே. ஆரியன் இப்போ எந்த நிலைமையில இருக்கான், அதெல்லாம் நாம் இவகிட்ட சொல்ல முடியுமா என்ன என்று நினைத்து கொண்டாள். ஓ அப்படியாடி, அதானே பார்த்தேன். நம்ம விஷால்கிட்டையும் கேட்டு பார்க்கலாம் ஆரியனை பற்றி. அவனுக்கு ஒருவேளை தெரிஞ்சிருக்குமோ என்னமோ. ம் ஆமாடி, கேட்கலாம். பேசிக்கொண்டே திரும்பியவள் அங்கு தொலைக்காட்சியில் சப்தமின்றி மியூட்டில் ஓடிக்கொண்டிருந்த செய்தி சேனலை பார்த்து திடுக்கிட்டாள் ஷில்பா. நீ என்ன சொல்றது, இந்த ஊரே இப்போ அவனை பற்றி தான் பேசிகிட்ருக்கு என்பது போல் அதில் ஆரியனை பற்றிய செய்தி தான் ஓடிக்கொண்டிருந்தது. ஷில்பாவின் பார்வை தொலைக்காட்சியில் நிலைத்திருந்ததைக் கண்டு மதுவந்தியின் பார்வையும் தானாகவே அங்கு சென்றது. பார்த்தவள் தூக்கி வாரி போட, ஏய் இது நம்ம ஆரியன்டி, அவன் எதுக்கு நியூஸில் வந்துட்டுருக்கான்? அவனோட முகம் கூட சரியே இல்லையே என்று ஆச்சரியத்துடன் கூறியபடி தொலைக்காட்சியின் மியூட் பட்டனை தட்டி அதை அன்மியூட் செய்தாள் மதுவந்தி. அவர் தன் விரல்களை தானே தன் கைகளால் வெட்டி கொண்டிருக்கிறார். அவருடைய அலறல் சத்தம் கேட்டு அங்கு வந்த செவிலிய பெண் இதை கண்கூடாக பார்த்திருக்கிறார்.
ஏற்கனவே அவர் பள்ளத்தில் விழுந்து உயிர் தப்பியதில் இருந்து எப்போதும் ஒருவித பயத்துடனே இருந்ததாகவும் அதனால் அவருடைய மனநிலை பாதிக்கப்பட்டிருக்க கூடும் என்றும் அவரை சோதித்த மருத்துவர்கள் தகவல் கூறி இருக்கின்றனர். அவருக்கு இப்போது சிகிச்சை நடந்து கொண்டிருக்கிறது. அவர் ஏன் முதலில் பள்ளத்தில் விழுந்தார்? தானாக விழுந்தாரா அல்லது அவரை யாராவது தள்ளிவிட்டார்களா? அது பற்றி இன்னும் விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது. இதுவரை எந்த தகவலும் கண்டுபிடிக்க முடியவில்லை என்று போலீசார் தெரிவித்து இருக்கின்றனர். அந்த செய்தி இப்படி இன்னும் போய்கொண்டிருக்க அத்துடன் ஆரியன் சம்பந்தப்பட்ட காட்சியும் வந்து கொண்டிருந்தது. மருத்துவமனை கட்டிலில் ஆரியன் அமர்ந்தபடி இருக்க அவனுடைய பார்வையில் அதே பயமும் பதட்டமும் அப்படியே ஒட்டி கொண்டிருந்தது. அவனுடைய கண்கள் ஒரு இடத்தில் நிலைத்து இருக்காமல் சுற்றிலும் திருத்திருவென முழித்தபடி சுழன்று கொண்டிருந்தது. அவனை பார்ப்பதற்கே பரிதாபமாகவும் செய்தியில் கூறியது போல் மனநிலை சரியில்லாதவனை போன்றும் தான் தெரிந்தான். ஷில்பாவுக்கு இந்த விஷயம் ஏற்கனவே தெரியும் என்றாலும் தனக்கு தெரியும் என்பதை காட்டிக்கொள்ளக்கூடாது என்பதில் இப்போது கொஞ்சம் தெளிவடைந்திருந்தாள். ஆனால் மதுவந்திக்குத்தான் இந்த செய்தி புதிதாயிற்றே. பயங்கர அதிர்ச்சியை உண்டாக்கியிருந்தது அவளுக்கு. அவளுடைய முகத்தில் அது நன்கு அப்பட்டமாகவே தெரிந்தது. ஏய் ஷில்பா, என்னடி இது? லண்டன்ல இருந்தவன் திடீர்னு இப்படி ஒரு நிலைமையில இங்கே வந்து உட்கார்ந்துருக்கான். என்னாச்சு இவனுக்கு? அதில் மனநிலை பாதிக்கப்பட்டிருக்குன்னு வேற நியூஸில் சொல்கிறாங்களேடி. ஏ இரு இரு, மொதல் இது நம்ம ஆரியன் தானா? நல்லா பாருடி கொஞ்சம், தாடியெல்லாம் இருக்கே இதில். எனக்கு என்னமோ இது நம்ம ஆரியனா இருக்காதுன்னு தோணுது மது. அவன் தாண்டி, அதோ அந்த பூனை கண்ணை பார்த்தாலே தெரியலை உனக்கு? அது மட்டும் பளபளன்னு பளிங்கு மாதிரி மின்னுது பாரு. அதுதான் அவனோட அக்மார்க் அடையாளம். அட ஆமால்ல, அவன் தாண்டி, அவனே தான். நியூஸில் என்னென்னமோ சொல்கிறாங்களே, பள்ளத்தில் வேற விழுந்ததா சொல்கிறாங்க. ஏண்டி நீ உன் ஆள்கிட்ட இதை பற்றி என்ன ஏதுன்னு கேட்கலாமா? கேட்கா கேட்கலாம்ல? கேட்டு பார்க்குறியா ஷில்பா? ஐயோ நான் மாட்டேன்ப்பா. இந்த மாதிரி அவரோட கேஸ் பற்றின விஷயங்கள் எல்லாம் நான் எப்படிடி கேட்க முடியும்? அப்புறம் அவருக்கு கோவந்தான் வரும். அதெல்லாம் வேணாண்டி. சான்ஸ் கிடைக்கிறப்ப ட்ரை பண்ணி பாருடி ப்ளீஸ். ஓகே, முடிஞ்சா கேட்குறேன், சரியா? எனக்கு இன்னுமே ஷாக்கிங்காக இருக்குது தெரியுமா? விரலெல்லாம் வெட்டிக்கிறதுன்னா என்னது? பயங்கரம் என்று தலையை உலுக்கி கொண்டாள் மதுவந்தி. நீ திரும்ப திரும்ப அதையே நினச்சிட்டு இருக்காதே மது. அது சரி, ஆரியனோட பூனைக்கண்ணை பற்றி நீ பேசினதும் எனக்கு இனியா ஞாபகம்தான் வருது. அவள் ஏண்டி இப்படி லூஸ் மாதிரி சூசைட் பண்ணிக்கிட்டா? இப்படி குழந்தைய விட்டுட்டு போக அவளுக்கு எப்படி மனசு வந்துச்சு? ஒரு வயிற்று வலிக்காக யாராச்சும் இப்படி பண்ணுவாங்களா? ஷில்பா மெதுவாக பேச்சை கொடுத்தாள் மதுவந்தியிடம்.
ஏய், அவளுக்கு வெறும் வயிற்று வலி இல்லையாண்டி, கேன்சர் இருந்ததாம். என்னது கேன்சரா? இது என்ன புதுக்கதையா இருக்கே என்று நினைத்தாள் ஷில்பா. ஆமாம், விஷால் தாண்டி சொன்னான். எல்லார்கிட்டையும் இந்த விஷயத்த சொல்ல பிடிக்காம தான் சும்மா வயிற்றுல வயிற்று வலின்னு கதை விட்டுருக்கான். ஓ, ஆனால் இனியாவுக்கு கேன்சர்னு விஷால் சொல்கிறது கூட கதை தான் மது, உண்மையே வேற என்று தன் மனதிற்குள்ளேயே சொல்லி கொண்டாள் ஷில்பா. மாலை ஐந்து மணி ஆகும்போது இருவரும் விஷால் வீட்டுக்கு கிளம்பினார்கள். ஏய் மது, விஷால் வீடு இங்கேருந்து பக்கம்தானே? ஆமாடி, வாக்கிங் டிஸ்டன்ஸ் தான். கால் மணி நேரம்தான் ஆகும், நடந்தே போயிடலாம் நாம. ம் சரிடி. வீட்டை பூட்டிவிட்டு இருவரும் நடக்கத் தொடங்கினார்கள். பேசிக்கொண்டே நடந்தனர். விஷால் கிட்டையும் ஆரியனை பற்றி கேட்கணும்னு நினைக்கிறேன்டி. நியூஸில் காட்டினது எல்லாம் அவனுக்கு தெரிஞ்சிருக்குமான்னு தெரியலை. டன் லண்டனில் இருந்து வந்ததுக்கு அப்புறம் ஒருவேளை ரெண்டு பேரும் மீட் பண்ணியிருப்பாங்களோ? மதுவந்தி தான் ஆரியனை பற்றி எப்படியும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதிலேயே இருந்தாள். தெரியலையேடி ஷில் தெரியலையேடி ஷில்பா பதில் கூறினாள். ஆனால் இனியாவுக்கு தான் ஆரியனை கொஞ்சம் கூட பிடிக்காது. அவனுக்கு ஏதாவது தெரிஞ்சிருக்கலாம்னு தான் தோணுது எனக்கு. ம் பார்க்கலாண்டி, பட்டும் படாமலேயே பதில் கூறினாள் ஷில்பா. விஷாலை பார்த்தா தாண்டி பாவமாக இருக்கு. அவன் பேசாமல் வேற ஒரு கல்யாணம் பண்ணிக்கலாம். திகைத்தாள் ஷில்பா மதுவின் பேச்சை கேட்டு. என்னடி சொல்கிற, ரெண்டாம் கல்யாணமா? ஆமாம், இதில் என்னடி இருக்கு? பின்ன இனிமேல் லைஃப் பூரா ஒத்தையாகவே இருக்க முடியுமா? சின்ன குழந்த வேற இருக்கு, அவளை பார்த்துக்க வேணாமா? அவளுக்கும் அம்மான்னு ஒருத்தி வேணாமாடி? அதனால் நான் சொல்கிறபடி செய்கிறது தான் அவனுக்கு நல்லது. அதுக்கு அவன் ஒத்துக்கணுமேடி. சொல்கிற மாதிரி சொல்ல சொன்னால் எல்லாம் ஒத்துப்பான். நான் அவனை இப்படியே விட போகிறதில்ல. அஸ் அ ஃப்ரெண்ட் அது நம்ம கடமைன்னு நினைக்கிறேன். என்னால் அவனை இப்படி பார்க்க முடியலை. எங்கே போயிடி பொண்ணு தேடுறது? என் மனசில் ஒரு பொண்ணு இருக்காடி. என்னது, பொண்ணு கூட பார்த்து வச்சிட்டியா? அதிர்ந்தாள் ஷில்பா. எஸ், அந்த பொண்ணை விஷால் கூட பார்த்துருக்கான். யாருடி அது? அன்னைக்கு விஷால் ஹாஸ்பிட்டலுக்கு குழந்தைய தூக்கிட்டு வந்ததா சொன்னேன்ல, அப்போ அங்கே ஒரு பொண்ணு வந்திருந்தா. பேரு கூட என்னமோ மீன்னு முடிஞ்சது. யாஷ்மியோ ரேஷ்மியோன்னு ஒரு எதுவோ சொன்ன மாதிரி ஞாபகம். அங்கே பக்கத்தில் இருக்கிற ஸ்கூலில் டீச்சராக இருக்காளாம். ஒரு குழந்தைக்கு உடம்பு சரியில்லைன்னு அவளும் அன்னைக்கு வந்திருந்தா. கேட்டுக்கொண்டிருந்த ஷில்பாவுக்கு தூக்கி வாரி போட்டது. மது சொல்கிற பொண்ணு ஒருவேளை சூர்யாவோட தங்கை ரேஷ்மியா இருக்குமோ என்று யோசித்து கொண்டிருந்தவளுக்கு மதுவந்தி அடுத்ததாக கூறியது அவள் தம் நம் ரேஷ்மியாகத்தான் இருக்க வேண்டும் என்று உறுதியாக உறுதியாக தோன்றியது ஷில்பாவுக்கு.
விஷால் தான் குழந்தைய கையில் வச்சிருந்தான். விடாமல் அழுதுட்டு இருந்தாடி அன்னைக்கு. அவனும் எப்படி எப்படியோ வச்சு பார்த்தான். ம் அழுகை நிற்கவே இல்லை. அப்போ தான் அந்த பொண்ணு பக்கத்தில் வந்து குழந்தைய கேட்டு கையில் வாங்கிக்கிட்டா. என்ன ஆச்சரியண்டி ஷில்பா, உடனே மந்திரம் போட்ட மாதிரி அழுக நின்று கப் சிப்புன்னு ஆயிட்டாடி குழந்த. ஏதோ அவள் அம்மா கிட்ட தான் போன மாதிரி அமைதியாயிட்ட தெரியுமா? விஷாலுக்குமே ஒரே ஆச்சரியம். இப்போ நினச்சாலும் அதிசயமாக தாண்டி இருக்கு எனக்கு. மதுவந்தி தன் கண்களை விரித்தபடி விவரமாக கூறி முடித்தாள். அவ அம்மா மாதிரி இல்லடி, அவளே தான் என்று நினைத்தவள் மதுவதி மதுவிடம் கேட்டாள் ஷில்பா. அதுக்காக உடனே அந்த பொண்ணை விஷாலுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க முடியுமாடி? அது தற்செயலாக நடந்த ஒரு சம்பவமாக கூட இருக்கலாம்ல. நானும் அப்படி தாண்டி நினச்சேன் மொத. ஆனால் திரும்ப நான் விஷாலை ரே ரேஷன் கடையில் பார்த்ததா சொன்னேன்ல, அன்னைக்கும் அவளும் அதே ரேஷன் கடைக்கு வந்திருந்தாடி. அதுக்காக அந்த பொண்ணு யாருன்னு தெரிய வேணாமா நமக்கு? அப்புறம் இதுக்கு அவள் ஒத்துக்க வேணாமா? அவங்க வீட்டில் பெரியவங்க ஒத்துக்க வேணாமா? உடனே கல் நீ கல்யாணம் வரைக்கும் போயிட்ட. எல்லாமே ட்ரை பண்ணலாண்டி. எல்லாருமே ஒத்துக்கிட்டு இது நான் நினைக்கிற மாதிரி கல்யாணத்தில் முடிஞ்சால் நல்லது தானே ஷில்பா? Let us try என்று கூறியவள் மீண்டும் அவளே தொடர்ந்தாள் ஒரு சிறு யோசனையுடன். எனக்கென்னவோ அந்த பொண்ணுக்கு விஷால் மேலே ஒரு அபிப்பிராயம் இருக்கும்னு நினைக்கிறேன். அன்னைக்கு அவள் விஷாலை பார்த்த பார்வையில் அப்படி தாண்டி தெரிஞ்சது. அவள் சொல்வதை கேட்க கேட்க ஷில்பா அதிர்ச்சியின் விளிம்பிற்கே சென்றிருந்தாள். ஐயோ, இது என்ன புது குழப்பம்? இதெல்லாம் தானா நடக்குதா? இல்லைன்னா ஒருவேளை ரேஷ்மிக்குள்ள ஆவியா இருக்கிற இனியாதான் இதெல்லாம் செய்கிறாளா? கடவுளே, இதுக்கு சூர்யா ஒத்துப்பாரா? அவங்க அம்மா ஒத்துப்பாங்களா? இது எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரியலையே. மனம் முழுவதும் சிந்தனையால் நிர நிரம்பி விட்டிருந்தது ஷில்பாவுக்கு. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த பகுதி உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த அத்தியாயத்தோடு நான் சீக்கிரமாக வர்றேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுவது நான் சுதா சுரேஷ். பாய் மக்களே.